பாஜக அதிமுக கூட்டணியில மிகப்பெரிய அளவிற்கு எடப்பாடி அவர்களுக்கு மக்கள் கூடுறாங்க, அதனால நிச்சயம் வெற்றி எங்களுக்கு தான் இருக்குங்கிற மாதிரி எல்லாம் தொடர்ச்சி பேசுறாங்க. அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சில கோமாளிகள் வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா பல பேர் வேடிக்கை பார்க்க தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கவே கூடாது. பாஜக வந்து ஒரு பெரிய ஒட்டுண்ணி போல அது அது இப்போ அதிமுக மேல படர்ந்திருக்கு. அதை ஆதரிக்கிற அதிமுக நோயாளியா ஆக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சும் அவங்க அதை ஏத்துக்கிறது கொஞ்சம் வேதனையா தான் இருக்கு.
அதிமுக பாஜகவுடைய கூட்டணியை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணியானது ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டணி, சந்தர்ப்பவாத ஒரு கூட்டணி. இன்றைக்கு பாஜக வேறு வழியில்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சவாரி செய்து கொண்டு இருக்கிறது. இந்த சவாரியானது இந்த குதிரை படுத்துக் கொள்ளுமா, தலை நிமிர்ந்து ஓடுமா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக தெளிவு பெறும், வெளிப்படும்.
நன்றி.
நன்றி.
அதிமுக பாஜகவுடைய கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க? தொடர்ச்சியா எடப்பாடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த முறை வந்து நிச்சயம் வெற்றி இருக்கும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட எங்கு சென்றாலும் அலையடித்தது. அது அவருக்குண்டான பாணியில் அவர் களமாடி உழைத்து வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டை ஆண்டார். ஒரு பெண்மணியாக தமிழ்நாட்டை ஆண்டார். இன்றைக்கு அலை அடிக்கத்தான் செய்யும் அது. ஆனால் அது வெற்றியா தோல்வியா என்பது கடைசியில் தான் மக்கள் முடிவு செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மகிழ்ச்சி.
உங்களுடைய பேரு உங்களுடைய பேரு அதிமுக பாஜக கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர்களும் நிச்சயம் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க.
அதிமுக என்பதை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அதிமுக என்பது அதுவும் ஒரு திராவிட சித்தாந்தத்தை தந்தை பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி. ஆகவேதான் நாங்கள் அதிமுகவை நாங்கள் விட்டு கொடுக்காமல் செய்கிறோம். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. நாங்கள் சங்கி பார்ட் டூ என்று விஜய் சொன்னவர் டூ பாயிண்ட் ஒன்னு எடப்பாடி அவர்கள். ஆகவே தான் பிஜேபி அவர்கள் விட்டு கொடுக்க முடியவில்லை.
இப்போ கூட திருநெல்வேலியில கடந்த கொஞ்ச நா கடந்த நாட்களுக்கு முன்னாடி திருநெல்வேலியில நடந்தது மீட்டிங்கு, காங்கிரஸோட பொதுக்கூட்டம் நடந்தது. அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் அவ்வளோ நீட்டா இருந்துச்சு. ஒரு காவல்துறையினர் ஒரு ஒரு காவல்துறையை கூட அங்க பார்க்க முடியல நம்மளால. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. எந்த பெண்களுக்கும் ஒரு சின்ன சின்ன எந்த அடிதடியோ இல்ல பெண்களுக்கு ஏதோ பிரச்சனையோ இந்த மாதிரி எந்த விஷயங்களும் அங்க நடக்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அது. அவ்வளோ கூட்டத்தை நாங்கள் பார்த்தோம். ஆனால் கூட தினமலர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க காலி சேர்களுக்குன்னு. ஒருவேளை பதினோரு மணிக்கு மேலே தினமலர் வந்து போட்டோ எடுத்திருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, அப்படி ஒரு விஷயத்த பரப்புறது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜகவில் நிஜமாகவே அந்த மாதிரி காலியான சேர்களோட இருக்கிற புகைப்படங்கள் வீடியோக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா காங்கிரஸ் மீது திடீர்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டே வராங்களா, அது எப்படி?
அது ஏன் தெரியல. அவங்க பிஜேபியில் எடுத்த அந்த அந்த மாநாட்டில் எடுத்த போட்டோ மாற்றி போட்டாங்கன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம்.
நன்றி.
Thank you.
Thirumavalavan அவர்கள், அப்புறம் துணை முதல்வர் செல்வ பெருந்தகை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் சிலை.
இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க? எவ்வளவு பெருமையா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா பார்க்குறோம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர், இன்றைக்கு இந்தியாவையே ஆண்டு கொண்டிருப்பவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழியில் இன்றைக்கு முதலமைச்சர் மற்றும் கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் அவர்களும் துணை முதலமைச்சரும் சேர்ந்து இந்த வெண்கல சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் எங்கும் இல்லாத கொள்ளை அழகோடு கம்பீரத்தோடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நிற்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமையான ஒரு கம்பீரத்தை எங்களுக்கு உத்வேகத்தையும் கொடுக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த செய்தி பத்தி
அருமையான கேள்வி கேட்டீங்க. சிலை புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை திறப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கூட்டணி இருக்கிறார்கள் என்பதை, இது ஏன் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இடம்பெறுகிறோம் என்றால், சமூக நீதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வடித்து வைத்த அரசியல் அமைப்பு சட்டத்தை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெள்ள தெளிவாக விளக்கினார். ஆகவே இந்த விடுதலை இந்த பாசிச ஜனங்களை, பாசிச அரசியலை ஒழிக்க வேண்டும் என்றால் இன்று இந்த தமிழக மண்ணிலே, தமிழ் மண்ணிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்பதை கொண்டு எங்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை என்பது இது ஒரு வரலாற்று நிகழ்வாகும். இந்த மண்ணிலே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை பலர் பலவிதமாக பேசினார்கள். நாங்கள் இவ்வாறாக செயல்பட்டோம், எங்களை கூப்பிடவில்லை, உங்களை கூப்பிடவில்லை என்று அங்கலாக்கித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இது எல்லாவற்றும் சனாதன சக்திகளுடைய பாசிச மக்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் தவிடு பொடியாக்கி திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளை ஒன்று சேர்ந்து இந்த சிலை திறப்பு நிகழ்வை பங்கேற்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி, வரலாற்று நிகழ்வு என்பதை கூறிக்கொள்கிறேன்.
கிளம்பிட்டு போறோமா?
அம்பேத்கர் சிலை திறப்பு இந்த பகுதியில எங்குமே இல்லாத அளவுக்கு வெண்கல சிலை வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அதுவும் துணை முதல்வர் வந்து திறந்து வச்சிருக்காங்க.
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சிலையை திறந்து வை வைத்ததில் இங்கிருக்கிற ஒட்டுமொத்த சமூக தமிழ் சமூகமும் மகிழ்ச்சி அடைகிறோம். புரட்சியாளருடைய சிலை திறக்கப்பட்டது, ஒரு வெண்கல சிலையாக திறக்கப்பட்டது. இதிலிருந்து இங்கே இருக்கின்ற கூட்டங்களை பார்க்கிற பொழுது எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இந்த புரட்சியாளரின் சிலையை திறந்து வைத்து மக்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை, தீபாவளியை போல் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை தான் இந்த நேரத்தில் இங்கிருக்கிற பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக நாங்களும் உணர்கிறோம். இந்த சிலையை நிறுவுவதற்காக சிமெண்ட் சிலையாக இருந்ததை வெண்கல சிலையாக நிறுவுவதற்காக இங்கே அண்மையில் பக்கத்தில் இருக்கின்ற மத்திய மாநில சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள், அடுத்து நகரமன்ற தலைவர் கோ சத்தியமூர்த்தி அவர்களும் முயற்சி எடுத்து இந்த சிலையை நிறுவுவதற்காக நாங்கள் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாத்தீங்கன்னா இங்க சுற்று வட்டாரத்துல எங்கும் இல்லாத அளவுக்கு வெண்கல சிலை வந்து அம்பேத்கர் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க துணை முதல்வர். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இங்க இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் மறுபடியும் ஒரு பெரிய எழுச்சியா இருக்கும். திருட்டு பாஜக அரசாங்கத்துக்கு கூடிய விரைவில் வந்து முடிவு கட்டுற விதமா இது இருக்கும்.